அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் தை மாதத்தோட சிறப்புகளை பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம பெரியவங்கெல்லாம் தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வெறும் பேச்சுக்காக சொல்லப்பட்ட வார்த்தை கிடையாது. தை மாதத்தோட மகத்துவத்தை புரிஞ்சு வச்சிருந்ததால தான் நம்முடைய முன்னோர்கள் இது போன்ற அற்புதமான மொழிகளை சொல்லி வச்சாங்க. தை மாதம் வாழ்க்கையே மாற்றக்கூடிய மிக அற்புதமான மாதம். பெரியவங்க எந்த ஒரு நல்ல செயலையுமே தை மாதத்தில் தான் தொடங்குவாங்க. அதாவது தை மாதம் முதல் நாளில் தட்சிணாயன புண்ணிய காலம் முடிவடைஞ்சு உத்தராயண புண்ணிய காலம் தொடங்குது. அதாவது 7 குதிரைகள் பூட்டிய தேரில் வலம் வர்றாரு சூரிய பகவான். அவர் தன்னுடைய பயணப்பாதையை தென் திசையிலிருந்து வட திசையில் மாற்றுறது தான் உத்தராயண புண்ணிய காலத்தோட தொடக்க நாளான தை மாதம் முதல் நாள். தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி ஆகிய 6 மாதங்களும் இந்த உத்தராயண புண்ணிய காலம், அதாவது தேவர்களோட பகல் காலம். இந்த காலத்தில் தான் பித்ருக்களோட உலகத்தின் கதவும் திறக்கப்படுது. ஆடி மாதத்தில் விதைச்ச நெல்லெல்லாம் தை மாதத்தில் அறுவடை செய்யப்படுது. அதனால் இது அறுவடை மாதம்னு கூட சொல்லலாம். தை மாதத்தை மகர மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதம் ஆன்மீக பணிகளில் ஈடுபடுறதுக்கும் தான தர்மங்கள் போன்ற புண்ணிய காரியங்கள் செய்கிறதுக்கும் ஏற்ற மாதம். தை மாதத்தில் பணம் தானம் கொடுக்கறது அல்லது புனித நீர்நிலைகளில் புனித நீராடுறது, இது எல்லாமே அஸ்வமேத யாகம் செய்வதற்கு இணையான பலன்களை கொடுக்கும். பலர் புண்ணிய தலங்களுக்கு சென்று வழிபடுறதையும் புனித நீராடுறதையும் வழக்கமாகவே வச்சுருப்பாங்க. இதனால் கடந்த கால பாவங்கள், துன்பங்கள் இதிலேருந்து விடுபட்டு தெய்வீக அருளை நம்ம பெற முடியும். தை மாதத்துக்குன்னு பல சிறப்புகள் இருக்குது. குறிப்பாக ஆதிசிவனார் இந்த மண்ணுலகத்திற்கு வந்த காலம் தை மாதம்தான். ஆதிசிவனார் அதாவது சிவன் பார்வதியை திருமணம் செஞ்சுக்கிட்டதும் தை மாதத்தில் தான். குறிப்பாக சொல்லணுன்னா தைப்பூச நாள் அன்னைக்கு தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டார். அந்த சிவனுக்கும் பார்வதிக்கும் பிறந்த முருகன் இந்த தை மாதத்தில் பூச நட்சத்திரத்தை அன்னைக்கு தான் பிறந்தார். தை மாதத்தில் தான் திருப்பாற்கடல் கடையப்பட்டு லக்குமியும் அமுதும் ஆலகால விஷமும் வெளிப்பட்டது. தேவர்களுக்கும் அசுரர்களுக்குமான போர் தை மாதத்தில் தான் தொடங்குச்சு. தொடர்ந்து 18 ஆண்டுகள் விட்டு விட்டு தை மாதத்தில் போர் நடந்துக்கிட்டே இருந்தது. இந்த போர் முடிவுக்கு வந்தது கூட ஒரு தை மாதத்து அன்னைக்கு தான். முருகன் அசுரர்களை எதிர்த்து போர் செய்கிறதுக்காக தேவர்களுடைய படைக்கு சேனாதிபதியாக பொறுப்பேற்றதும் இந்த தை மாதத்தில் தான். முருகன் தெய்வானையை கல்யாணம் பண்ணிக்கிட்டதும் வள்ளியை கல்யாணம் பண்ணிக்கிட்டது கூட இந்த தை மாதத்தில் தைப்பூசத்தன்னைக்கு தான். ஆதி சிவனார் லெமூரியா கண்டம் அப்படின்ற இந்த குமரி கண்டத்தில் திருவிடம்ன்ற ஒரு தீவை தேர்ந்தெடுத்து வேதத்துக்காகவும் இந்து மதத்திற்காகவும் தமிழ் மொழிக்காகவும் செயல்பட தொடங்கியது தை மாதத்தில் தான்.
மதுரை மாநகர் தோற்றுவிக்கப்பட்டதும் முத்தமிழ் சங்கம் தோற்றுவிக்கப்பட்டதும் தை மாதத்தில்தான். தை மாதத்தில் விதை விதைக்கிறது, மரம் நடுறது, வீடு கட்ட தொடங்குறது இது எல்லாமே ரொம்ப நல்லது. அதே மாதிரி வீட்டுக்கு வர்றவங்கள ஏதாவது ஒரு பரிசு பொருள் கொடுத்து அனுப்புறது குடும்பத்தில் குறைவில்லாத பெருக்கத்தை ஏற்படுத்துமாம். சனி தோஷம் இருக்கிறவங்க அல்லது ராகுவால் பலவிதமான பாதிப்புகளை அடைஞ்சவங்க தை மாதத்தில் அதுக்கான பரிகாரங்களை செய்யலாம். கருப்பு எள் அல்லது குளிருக்கு இதமான ஆடைகள், போர்வை போன்றவற்றை தானமாக கொடுக்கலாம். தை மாதத்தில் தினசரி துளசி செடிக்கு தண்ணி விடுறதும், துளசியை வழிபாடு செய்கிறதும், பகவத்கீதை படிக்கிறதும் மனக்குழப்பங்கள்லேருந்து விடுபடும் செய்யும். வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படுறதுக்கும் இது உதவும். மற்றவர்களை, அதாவது குறிப்பாக முதியவர்களை அவமதிக்கிறது, மனதை புண்படுத்துறது ஆகிய செயல்களை தவிர்ப்பது நேர்மறை விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கிறதுக்கு துணை செய்யும். ஏற்கனவே நான் அந்த தை மாதத்தை அறுவடை மாதம்னு குறிப்பிட்டிருக்கோம். அந்த அறுவடை மாதத்தில் மக்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைவாங்க. ஏன்னா அறுவடை செஞ்சு மகசூலும் அதற்குரிய பணமும் அவங்களுக்கு கிடச்சிருக்கும். அதனால் அந்த கடவுள்களுக்கு நன்றி தெரிவிக்கிற விதமாக இந்த மாதத்தில் பல விழாக்களை கொண்டாடுறாங்க. அதாவது தைப்பொங்கல், மாட்டுப்பொங்கல், காணும் பொங்கல், திருவள்ளுவர் தினம், தைப்பூசம், தை அமாவாசை, ரத சப்தமி போன்ற விழாக்களையும், சபலா ஏகாதசி, புத்திரதா ஏகாதசி, பைரவ வழிபாடு, வீரபத்திரர் வழிபாடு, சாவித்ரி கௌரி விரதம் போன்ற வழிபாட்டு முறைகளையும் இந்த மாதத்தில் தான் கடைப்பிடிக்கிறாங்க. மக்கள் நல்ல விளைச்சலுக்கு உதவிய சூரிய கடவுளுக்கு நன்றி செலுத்தக்கூடிய விதமாக தை மாதத்தோட முதல் நாளை தைப்பொங்கலாக கொண்டாடுறாங்க. தை மாத வளர்பிறையில் வரக்கூடிய சப்தமி திதியை ரத சப்தமியாக கொண்டாடுறாங்க. அன்னைக்கு தான் சூரியன் தன்னுடைய வடதிசை பயணத்தை தொடங்குறாரு. ரத சப்தமி நாளில் விரதம் இருக்கிறவங்களுக்கு உடல் ஆரோக்கியம், நோய் இல்லாமை, புத்திரப்பேறு, நிலையான செல்வம், பகைவர்களையும் வெல்லக்கூடிய ஆற்றல், வெற்றி, தானியம் மற்றும் புண்ணியம் எல்லாமே கிடைக்கும். தை மாதம் தரையும் குளிரும் அப்படின்னு தை மாதத்தை பற்றி சொல்லுவாங்க. மற்ற மாதங்கள்ல எல்லாமே நம்ம தரையில் படுத்து புரள்னாலும் தை மாதத்துலேருந்து பங்குனி மாதம் வரைக்கும் நம்மளால் அந்த மாதிரி செய்ய முடியாது. அந்த அளவுக்கு குளிரும் பனியும் நம்ம உறைய வைக்கிற மாதிரி இருக்கும். தை மாதம் அன்னைக்கு தான் புதிய நெல்லேருந்து தயார் செய்யப்பட்ட அரிசியிலேருந்து சர்க்கரை, வெண்பொங்கல் இதெல்லாம் சேர்த்து பொங்கல் செய்வாங்க. செங்கரும்பு, புது மஞ்சள், பனங்கிழங்கு, காய்கறிகள், பருப்பு வகைகளை வச்சு பொங்கல் கொண்டாடுவாங்க. ரெண்டாவது நாள் உழவு தொழிலுக்கு உதவிய மாடுகளுக்கு நன்றி செலுத்தக்கூடிய விதமாக தை மாட்டுப் பொங்கல் கொண்டாடப்படுது. அன்னைக்கு தான் ஜல்லிக்கட்டு, உரி அடிக்கிறது, வழுக்கு மரம் ஏறுதல் உள்ளிட்ட விளையாட்டு போட்டிகளும் நடத்தப்படும். தை மூன்றாம் நாளை காணும் பொங்கலாக மக்கள் கொண்டாடுவாங்க.
காணும் பொங்கல் அன்னைக்கு தான் சிறியவர்கள் பெரியவர்களை சந்தித்து அவங்களோட ஆசையை பெறுவாங்க. அதே மாதிரி திருவள்ளுவர் தினம் கொண்டாடப்படுது இந்த மாதத்தில் தான். தை பூசத்தன்னைக்கு, அதாவது தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியோடு கூடிய பூச நட்சத்திரத்தன்னைக்கு தைப்பூசம் கொண்டாடப்படுது. இந்த நாளில் தான் சிவபெருமான் மற்றும் முருக கடவுளுக்கு வழிபாடு நடத்தப்படுகிறது. உமையம்மை, அதாவது பார்வதி முருகனுக்கு சக்தி வேலை வழங்கிய நாள் தைப்பூசம் அப்படின்னு கருதப்பட்டு வழிபாடு மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இந்த மாதத்தில் வரக்கூடிய தை அமாவாசை முன்னோர்கள் வழிபாட்டிற்கு ஏற்றது. அதாவது உத்தராயண காலத்தோட முதல் மாதமான தை மாத அமாவாசையும், தட்சிணாயன காலத்தோட முதல் மாதமான ஆடி மாத அமாவாசையும், புரட்டாசியில் வரக்கூடிய மகாலய அமாவாசையும் முன்னோர்களுக்கான வழிபாட்டுக்கு ஏற்றது. அதுலேயும் இந்த தை அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்கிறது ரொம்பவே சிறப்பு. இந்த மாதத்தில் தேய்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி சபலா ஏகாதசி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நாளில் விரதம் மேற்கொண்டு நம்ம வழிபாடு செஞ்சாக்க நாம் செய்யக்கூடிய செஞ்ச பாவங்கள் எல்லாமே நீங்குமா. தை மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதசியை புத்திரதா ஏகாதசி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சந்தான ஏகாதசி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் விரதம் இருந்தாக்க புத்திர பாக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி சாவித்திரி கௌரி விரதம்ன்றது தை மாதம் ரெண்டாவது நாளில் இந்த விரதத்தை இருக்கிறாங்க. 16 வயது மார்க்கண்டேயருக்கு நீண்ட ஆயுளை பெறுறதுக்காக சிவபெருமான் அருளிய விரதம் இது. இந்த விரதத்தோட சிறப்பை மார்க்கண்டேயர் தர்மருக்கு சொல்கிறாரு. அதை தர்மர் பின்பற்றினார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த மாதத்தில் பைரவ வழிபாடும் ரொம்ப சிறப்பானது. தை மாதத்தில் வரக்கூடிய முதல் செவ்வாய்க்கிழமையில் இந்த விரதம் கடைபிடிக்கப்படுது. தாமரைப்பூ மாலை, வில்வ மாலை, தும்பைப்பூ மாலை, சந்தன மாலை இது எல்லாமே பைரவருக்கு உகந்தது. வாசனை பூக்களில் மல்லிகைப்பூவை தவிர்த்து மற்ற எல்லா பூக்களுமே பைரவருக்கு சமர்ப்பிக்கப்படுது. சனி தோஷம் முழுமையாக நம்மளை விட்டு நீங்கணும்னா இந்த கால பைரவருக்கு இந்த நாளில் விரதம் இருப்பது விசேஷம். அதே மாதிரி வீரபத்திர வழிபாடு அப்படின்றது செவ்வாய்க்கிழமை, வார வாரம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஒரு வருஷத்துக்கு கடைப்பிடிக்கிறது பழக்கமாக. ஆனால் ஒரு ஆண்டு காலம் அந்த மாதிரி வழிபட முடியாதவங்க தை மாத செவ்வாய்க்கிழமையில் மட்டுமாவது இந்த வழிபாட்டை கடைப்பிடிக்கலாமா. இந்த வழிபாட்டை மேற்கொண்டால் நவகிரகங்களோட தோஷங்கள் நீங்கும். சிதம்பரம் நகரில் பொன்னம்பலத்தில் இறைவன் ஆடல் அரசனாக உலக மக்களுக்கு காட்சி கொடுத்த நாள் தைப்பூசம். வள்ளலார் ராமலிங்க சுவாமிகள் ஒரு தை மாத வெள்ளிக்கிழமை புனர்பூச நட்சத்திரத்தை அன்னைக்கு தான் இறை ஒளியோட கலக்கிறாரு. அதனால் வடலூருக்கு அருகில் இருக்கிற மேட்டுக்குப்பத்தில் தைப்பூசத்தன்னைக்கு லட்சக்கணக்கானோர் கூடி வள்ளலாரை வழிபாடு செய்வாங்க.
தை மாத பௌர்ணமி அன்னைக்கு தான் சமயபுரம் மாரியம்மன் வட திருக்காவிரிக்கு எழுந்தருளுவாங்க. அண்ணனாகிய அரங்கநாதர்கிட்ட இருந்து பட்டாடை, பரிவட்டம் மற்றும் சீர்வரிசைகளை பெற்று திரும்புவாங்க. இந்த நிகழ்ச்சி ஆண்டுதோறும் விமரிசையாக கொண்டாடப்படும். இத்தனை சிறப்புகளை உடைய தை மாதத்தோட ஒவ்வொரு நாட்களையும் விழா நாட்களையும் சிறப்பாக கொண்டாடுவோம். வாழ்வில் வளம் பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.